First thing, uh, I saw my wife with love after around twenty years.
மகிழ்ச்சியா இருந்தால் தான் எல்லாம் கிடைக்குங்கிறது இங்கே தான் வந்து உணர்ந்தோம். அந்த மகிழ்ச்சியை தேடி போயிட்டு இருக்கோம், ஆனந்தத்தை தேடி போய் ஆனந்தமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்.
மத்தியானம் சாம்பார் ரொம்ப சூப்பராக இருந்தது. நைட்டு நான் சாப்பிட்ட இட்லிக்கு வந்து
Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
சாந்தி. சடோரி செயல்முறை தியானம், இயமா நியமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சடோரியில பேசுறதுக்கு வேலையே இல்லை, எல்லாமே செயல்முறை தான், ப்ராக்டிக்கல் மட்டும்தான், தியரி கிடையாது. இருந்தாலும் ஒரு சில ரூல்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் நம்ம பேச போகிறதில்ல. ஏற்கனவே வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பாங்க, அந்த குழுவில் பார்க்க சொல்லியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் யாராவது பார்க்க மறந்துருந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நான் சொல்லிடுறேன். அதை பற்றி மூணு விதிகளை நீங்கள் கடைபிடிக்கணும், அப்போ தான் சடோரி உங்களுக்குள்ளே வேலை செய்யும். ஃபஸ்ட்டு விதி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிறைய ஆன்மீகத்தை பற்றின கருத்துக்களை நிறைய இடங்களில் கற்றுருப்பீங்க, பயிற்சி பண்ணியிருப்பீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய மாஸ்டர்கிட்ட போயிருப்பீங்க, நிறைய வித்தைகளை கற்றுருப்பீங்க, நிறைய பயிற்சி பண்ணியிருப்பீங்க. உங்களுக்குள்ள நிறைய அனுபவங்கள் இருக்கும், நிறைய சக்திகள் இருக்கலாம். அது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒதுக்கி வச்சிடணும், உங்கள் பேக்கில் வச்சிடணும். இங்கே ஏதாவது ஒரு பயிற்சி முறை கொடுப்போம், அந்த பயிற்சியை நீங்கள் ஏற்கனவே கற்றுக்கிட்ட பயிற்சியோட கம்பேர் பண்ணக்கூடாது. கம்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா செயல் நடக்காது. ஸோ எவ்வளோ என்னோட நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. கம்பேர் பண்ணுங்க, கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கம்பேர் பண்ணுங்க. கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இங்கே என்ன சொல்லி கொடுத்தாங்க, நமக்கு என்ன தெரியும், நமக்கு தெரிஞ்சதோட இதோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அது வீட்டில் போய் அப்போ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வரும், இல்லையே இப்படி, அந்த சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம்.
Most of all சந்தேகங்கள் வராது. ஏன்னா போகும்போது உங்கள் மனசுக்குள்ளே கேள்வியே இருக்காது, பதில் மட்டும்தான் இருக்கும். கரெக்டாக பண்ணிங்கன்னா. இது ஃபஸ்ட் ரூல். செகண்ட் ரூல், இந்த டூ டேஸுமே நாற்பத்தெட்டு மணி நேரமும் நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. ஃபோனில் இருந்த ஒரு ரேஸ் ஒரு சில வேலைகளை பண்ணும். ஏன்னா நம்ம நாளமில்லா சுரப்பிகளில் ஒரு சில வேலைகள் பண்ணுவோம். பிட்யூட்டரி கிளாண்ட், பினியல் கிளாண்டில் ஒரு சில முக்கியமான ரசாயன மாற்றங்கள் நடக்கும். இந்த ஃபோன் என்ன பண்ணும், அதை போய் தடுத்துரும். அது ரெண்டு நாளைக்கு ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. இது ரெண்டாவது ரூல். மூணாவது ரூல், இந்த தியான வகுப்பு நடக்கிற வரைக்கும் நீங்கள் யாரும் யார் கூடயும் கனெக்ட் ஆகிக்காதீங்க, பேசாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நீங்கள் எவ்வளோ வேணாலும் பேசிக்கிங்க, உங்களோடயே இருங்க. வெளியில் யார் கூடயும் உங்கள் சக தியானிகளோடையோ கர்மிகளோடையோ எதற்காகவும் நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக சாப்பிடுங்க, அமைதியாக தூங்குங்க, அமைதியாக உங்களுக்குள்ளேயே இருங்க, உங்களுக்குள்ளே என்ன வேணாலும் பேசிக்கிங்க. இந்த மூணு ரூலை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் இதை ஃபாலோ பண்ணாலே உங்களுக்குள்ளே நடக்கிறது நடக்கும். சமாதி என்றால் ஆழ்ந்த தூக்க நிலை உணர்வுக்கு செல்வான்.
மனக்குழப்பங்கள் இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது மாதிரி ஒரு தெளிவு வந்து தேவை அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் கிடைக்கும் அப்படின்னு எல்லாமே எழுதப்பட்டிருக்குங்கன்னு நான் உணர்றேன். அதை நான் முழுமையாக நம்புகிறேன். அது நடந்திருக்குது. அந்த மனத்தெளிவோட அந்த மன மகிழ்ச்சியோட நான் இந்த இந்த இடத்த வந்து கடப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
கஷ்டப்பட்டாதான் எல்லாம் கிடைக்கும்னுங்கிறது வந்து தப்பு. மகிழ்ச்சியா இருந்தாதான் எல்லாம் கிடைக்குங்கிறது இங்கே தான் வந்து உணர்ந்தோம். அந்த மகிழ்ச்சியை தேடி போயிட்டு இருக்கோம், ஆனந்தத்தை தேடி போய் ஆனந்தமா இருக்கோம், மகிழ்ச்சியா இருக்கோம். அதுக்கு காரணம் அந்த இன்ஸ்டியூட் தான். மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஹோல் ஃபேமிலியே நான்கு, இப்போ எங்கள் அம்மாவும் அடுத்த தடவை வரப்போறாங்க. அதனால் நான்கு தலைமுறை உங்க தான். உங்க மாஸ்டருக்கு வந்து இருக்கிறது நாங்கள் தான் ஃபர்ஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
Thing, I saw my wife with love after around twenty years. So uh, It was impossible. நேத்திக்கு டான்ஸ் பண்ண வச்ச எல்லாருக்கும் வந்து first I have to say thanks. என்னோட இருபத்தைந்தாவது திருமண நாள் நாளைக்கு காலையில். So I celebrated it yesterday itself. So நிறைய வெளியில் போவேன், சுற்றுவேன், பசங்களோட போகணும்னு நினைப்பேன். எல்லாத்தையுமே வந்து காருக்குள்ளேயே முடிச்சிருவேன். என்னோட டைமே வந்து ட்ராவல் டைம் தான். நான் யூகேலேருந்து இந்தியா திரும்பி வரும்போது என் பையனுக்காக வந்தேன். அப்போ கூட என் பையனுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி என் ஃபேமிலியோட இருக்கணும்னு வரல. நான் இப்போ நான் வாழப்போகிற ஒரு ஒரு நாளும் என்னோட ஃபேமிலியோட சந்தோஷமாக இருப்பேன். அவங்க எல்லாரும் எனக்கு ஆண்டவன் கொடுத்த பரிசா நான் எடுத்துக்கிட்டு உங்கள் அத்தனை பேரோடையும் நான் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணி இந்த வாழ்க்கையை முழுமையாக கம்ப்ளீட் பண்ணுவேன்ற ஒரு நம்பிக்கையோட I am closing this. Thank you.
இங்க வந்ததுல வந்து இன்னைக்கு லக்கிலி வந்து வீட்லயே நீங்க நடத்துற நடத்துறச்சே நான் வந்து அட்டன் பண்ணிட்டேன். அந்த எசன்ஸ் வந்து அப்படியே அந்த ஒரிஜினல் எசன்ஸ். இப்போ ஒரு கிளாஸ் நடத்துறோம், அந்த எக்ஸ்ட்ரா இதெல்லாம் நிறைய மாத்துவாங்க. அப்படிதான் ஆள் ஆளுங்களுக்கும் அந்த மைண்ட் செட் இருக்கும். இது இந்த மாதிரி இருந்தா ஓகே நல்லா இருக்கும்ன்ற வெளி தோற்றத்தை பார்த்து வருவாங்க. இது வந்து அந்த எசன்ஸ் அப்படியே நீங்க ரீட்டைன் பண்ற தொட்டு எனக்கு ரொம்ப இன்னும் ரொம்ப அட்ராக்ட் ஆகல, பட் அந்த எசன்ஸ் என்னால உணர முடிஞ்சது. எதுவும் மாத்தாம இருக்கிறதுலயே அவ்வளோ நல்லா அன்னதாத்தா சுக்கி பவ ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன ஃபைன் டியூனிங் நிறைய கத்துக்கிறோம், நிறைய தெரியுது. பட் நீங்க வந்து அந்த thank you சொல்றதோ ஒரு சாரி சொல்றதோ அவரை நேச்சுரலா வர்றது இல்லை நம்மளுக்கு. இப்போ நிறைய நான் சொன்னா எப்படி எடுத்துப்பாங்க, இல்ல thank you சொல்றச்சையும் எடுத்துக்கிறது இல்லை. வேணாம் வேணாம் பரவாயில்ல, சாரி இல்ல பரவாயில்ல, இது ஒண்ணும் இல்லை, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கலன்ற மாதிரி சொல்றவங்களையும் நம்ம வந்து நம்மளால அக்செப்ட் பண்ண முடியறது இல்ல. ஒரு சின்ன சாரி சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம், thank you சொல்றது பெரிய விஷயம். இதெல்லாம் நம்ம நம்மளோட கட்டுப்பாடு அந்த இதெல்லாம் பிரேக் பண்ணாதான் அது ஆத்மார்த்தமா சொல்ல முடியும்.
இந்த இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய வருத்தங்களோ கஷ்டங்களோ இருந்தது எனக்கு. அது ஃபுல்லாகவே வந்து நிவர்த்தி ஆயிடுச்சுங்க. ஏன்னா எங்கள் தாத்தா பாட்டி பார்த்ததில்ல, அவங்க என் கண் முன்னாடி கொண்டு வந்து அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல வச்சிங்க. அந்த விஷயத்துக்காக ரொம்ப நன்றிங்க. அப்புறம் பல விஷயங்களெல்லாம் நடந்தது, அது எனக்கு விவரிக்க முடியலைங்க, அதனால் அது சொல்ல முடியல சார். எங்கள் பாட்டி நான் பார்த்தது இல்லைங்க.
சரி.
அப்போ சின்னதாக இருக்கும் போது இன்னைக்கு கண்ணு முன்னாடி வந்து அவங்ககிட்ட நல்லா இது பண்ணுச்சு.
Night யார் சமைச்சாங்கன்னு தெரியாது. மத்தியானம் சாம்பார் ரொம்ப சூப்பராக இருந்தது. நைட்டு நான் சாப்பிட்ட இட்லிக்கு வந்து.
என்ன புண்ணியம் செய்தேனோ?